அனைவருக்கும் வணக்கம். விரதங்களில் மிக கடுமையான விரதம் கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கந்த சஷ்டி விரதம் இருந்தால் எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க சஷ்டியில் விரதம் இருந்தால் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்து குழந்தை வரம் கிடைக்கும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கந்த சஷ்டி விரதம் எல்லோருக்குமே பயனடைகிறதுக்கானது அப்படின்னு சொல்லலாம். ஐப்பசி மாத வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி மகா கந்த சஷ்டி அப்படின்னு சொல்கிறோம். குழந்தை வரத்துக்காக மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தீராத பிரச்சனை, நோய், துன்பம், பணப்பிரச்சனை, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தாலும் கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இந்த விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் ஒரு சில பேர் விரதம் இருப்பாங்க, 6 நாட்கள் ஒரு சில பேர் விரதம் இருப்பாங்க. இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பலருக்கும் இருக்க வேண்டிய ஒரு குழப்பம், அதாவது இருக்கக்கூடிய ஒரு குழப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கந்த சஷ்டி விரதம் 6 நாட்கள் இருக்க வேண்டுமா, 7 நாட்கள் இருக்க வேண்டுமா அப்படின்னு. ஆனால் ஒரு சிலர் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நாள் விரதம் இருக்கிறதால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், முக்கியமாக இந்த ஒரு நாள் விரதத்தை எப்போது தொடங்கலாம், எப்போது முடிக்கலாம் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நாம் இந்த ஒரு வீடியோவிலேயே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்குமே வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இருந்தாலும் அந்த கஷ்டத்தையெல்லாம் தாண்டி நம்ம வரணும் அப்படின்னு நினைக்கும்போது நாம் சில வழிமுறைகளை கடைப்பிடிக்கணுங்க. அப்படி பார்க்கும்போது நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம பலன் கேட்கும்போது கண்டிப்பாக அது சரி செய்ய முடியும் அப்படின்னு நம்புவாங்க. அப்படி இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது கந்த சஷ்டி விரதத்தை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. 6 நாட்களும் விரதம் இருக்க முடியல அப்படின்னா முருகனுடைய அருளை நாம் எப்படி பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த 2025ஆம் ஆண்டு மகா கந்த சஷ்டி விழா அக்டோபர் 22ஆம் தேதி துவங்கி 6 நாட்கள் விரதம் இருந்து முருகனுடைய அருளை பெற முடியாதவங்க முதல் மற்றும் 6வது நாள் விரதம் இருந்து அல்லது தினசரி வழிபாடு செய்து கூட முழு பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா கந்த சஷ்டி விழா அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் வர விரதமும் திருவிழாவும் நடக்கும். ஐதீகப்படி 6 நாட்கள் விரதம் இருந்து வழிபட்டா முருகப்பெருமானுடைய அருளும் தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் பெற முடியும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. சில பேர் பல காரணங்களால் முழுதா 6 நாட்களும் விரதம் இருக்க முடியாமல் இருக்கும். அவர்களுக்கான ஒரு முறையும் சொல்கிறேன் நான். இப்போ விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க மகா கந்த சஷ்டி தொடங்கி முதல் நாள் மற்றும் 6வது நாள் சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாள் விரதம் கடைபிடித்து முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். மற்ற நாட்களில் தினசரி காலை மற்றும் மாலை நேரங்களில் முருகப்பெருமான் படத்துக்கு விளக்கு ஏற்றி அவருக்கான பாடல்கள் பாடி கவசங்களை பாராயணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 6வது நாளில் சூரசம்ஹாரம் முடிந்ததும் 7வது நாளில் முருகப்பெருமான் மற்றும் தேவானியினுடைய திருமணம் நடைபெறும் வர திருவிழா நீடிக்கும். இதனால் விரதம் இருக்க முடியாதவங்க முடியாத நாட்களில் கூட தேவையான வழிபாடும் மற்றும் தர்மம் பூர்த்தியாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கந்த சஷ்டி விரதம் 48 நாட்கள், 21 நாட்கள் அல்லது 6 நாட்கள் விரதம் அப்படின்னு பக்தர்கள் வசதிக்கு ஏற்ப கடைபிடிப்பாங்க. ஆனால் 6 நாட்கள் விரதம் முடியாதவங்க நாம் இந்த மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம் இருக்கிறது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. 7 நாட்கள் மிளகு விரதம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த விரதத்தில் மிளகை ஒவ்வொரு நாளும் நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அதாவது முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் 2 மிளகு, மூன்றாவது நாள் 3 மிளகு அப்படின்னு கடைப்பிடிக்கிறதையும் பார்த்துருப்போம். அப்படி 7வது நாள் 7 மிளகு மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இந்த கந்த சஷ்டி விரதத்தில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் விரதம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தண்ணீர் விரதத்தில் நாள் முழுவதும் தண்ணீரை மட்டும் குடித்துட்டு விரதம் இருக்கிறது ஒரு முறை. திரவ விரதம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இந்த திரவ விரதத்தில் பால் மட்டும் அல்லாமல் தண்ணீர், பழச்சாறுகள் போன்ற திரவ உணவுகளை 6 நாட்கள் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கிறது கடைபிடிப்பாங்க. குறிப்பாக மிளகு விரதம் அப்படின்னு பார்த்தோம். இந்த மிளகு விரதம் 6வது நாள் 6 மிளகு என்று 6 நாட்கள் வரை கூட சாப்பிட்டு தண்ணீர் குடித்து விரதம் இருக்கலாம். பால் விரதம், இந்த பால் விரதத்தை அநேகமாக நிறைய பேர் இருப்பாங்க. இதில் காலையும் மாலையும் பால் மட்டும் கொடுத்துட்டு விரதம் இருப்பாங்க. பால் பழ விரதம், இந்த விரதத்தில் பாலும் பழமும் மட்டும் எடுத்து முருகனை நினைத்து சஷ்டி விரதம் மேற்கொள்வாங்க. இளநீர் விரதம், கந்த சஷ்டி நடைபெறக்கூடிய 6 நாட்களும், அதாவது சூரசம்ஹாரம் நடைபெறும் வரை தண்ணீர் மட்டும் இளநீர் மட்டும் 6 நாட்கள் குடித்து விரதம் இருப்பாங்க. 7வது நாள் பூஜை முடித்த பிறகு வழக்கம் போல சாப்பிடலாம். கந்த சஷ்டி நாளன்று தேனும் தினை மாவும், கோதுமை கேசரி, பருப்பு பாயசம், பால், பழங்கள் என தினமும் ஒன்றாக முருகனுக்கு நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க உடல்நிலை ஒத்துக்கொள்ளாதவங்க ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பாங்க. அதாவது கந்த சஷ்டி 6வது நாள் சூர சம்ஹாரத்தை அன்று காலையில இருந்து மாலை வரை உபவாசம் இருந்து பால் பழங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு சிறிது தண்ணீரும் அருந்துவாங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு குளித்துட்டு முருகனுடைய திருவுருவ படத்துக்கு முன்பு 6 தீபங்கள் ஏற்றி நைவேத்தியம் செய்து விரதத்தை முடித்து கொள்வாங்க.
6 வகையான சாதங்கள் செய்து சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், கற்கண்டு சாதம், தேங்காய் சாதம் என செய்து நெய்வேத்தியம் செய்து பிறருக்கு கொடுத்து தானும் உண்ண வேண்டும். விரதத்தை முடித்தவுடன் சஷ்டியினுடைய கடைசி நாளில் பால் அல்லது பழம் அல்லது ஏதாவது ஒரு உணவை தங்களால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்படி இந்த சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் மேற்கொள்ளக்கூடிய விதத்தை பொறுத்து இருக்கும். குறிப்பிட்டு இந்த சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருமே மேற்கொள்ளலாங்க, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. மேலும் இந்த சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் முக்கியமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முடிந்தவரை நாம் நேரில் சென்று முருகப்பெருமானை பார்த்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் நம்மளால் அப்படியே எல்லா நேரத்துக்கும் நம்ம திருச்செந்தூருக்கே போய் கூட வழிபாடு செய்ய முடியாது. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் படத்துக்கு விளக்கு ஏற்றி பூஜை செய்து சர்க்கரை கலந்த பால் நைவேத்தியமாக படைத்து கந்த சஷ்டி கவசம் பாடலை பாடி நைவேத்தியமாக படைக்கப்பட்ட பாலை அருந்தி விரதத்தை நிறைவு செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய 7 நாட்களும் முருகப்பெருமானுடைய மந்திரங்களை உச்சரிக்க வேண்டியது அவசியம். கந்த சஷ்டி கவசம் படித்தல், திருப்புகழ் படித்தல், கேட்டல் என முருகப்பெருமானுக்கு உகந்தவற்றை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி கந்த சஷ்டி விரதம் ஆனது பல வழிகளில் நாம் இருக்கலாம். ஆகையால் உங்களுடைய உடலின் நிலைக்கு ஏற்ப நாம் ஒரு விரதத்தை தேர்வு செய்து 7 நாட்களும் முருகனை மனதார நினைத்து கூட விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சூர சம்ஹாரம் நடக்கக்கூடிய அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம முன்பு பார்த்தது போல விரதம் இருந்து கூட வழிபாடு செய்யலாம். இன்னும் சிலர் ஒருவேளை உணவு உண்டு இருப்பாங்க. அதுவே உடல்நிலை சரியில்லாதவங்க என்றால், அதாவது சாப்பிடாம இருந்தால் உடலில் மயக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் இப்படி இருக்கிறவங்க 2 வேளை உணவு உண்டு விரதத்தை கடைப்பிடிக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க காலை மாலை என 2 வேளையும் குளிச்சு முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு உரிய மந்திரங்களை கூறி பால், பழம் என உங்களால் முடிந்த பொருளை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். முருகனுடைய படம் மற்றும் நாம் அபிஷேகம் செய்து கூட, நம்ம சிலைக்கு அபிஷேகம் செய்து கூட காலை மாலை என இருவேளையும் விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம் படித்து வழிபடலாம். வேலிற்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் வேல் வச்சுருக்கோம் அப்படின்னா அது சின்ன சைஸில் இருக்கணும், ரொம்ப பெரிய அளவில் இருக்கக்கூடாது. சிலை வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் ஒரு கட்டை விரல் அளவுக்கு தான் அந்த சிலை இருக்கணும் நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கந்த சஷ்டி விரதம் பல வழிகளில் இருக்கலாம். சில பேர் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருப்பாங்க, அப்படி கூட இருக்கலாம். அதில் எதுவும் தவறு கிடையாது.
கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பலருக்கும் இப்போது இந்த சந்தேகம் எல்லாம் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம 7 நாட்கள் இருக்கலாமா, 11 நாட்கள் விரதம் இருக்கலாமா, 6 நாட்கள் விரதம் இருக்கலாமா, என்னால் இத்தனை நாட்கள் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இப்படி சம்ஹாரத்தன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து கூட வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கந்த சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம், எத்தனை நாட்கள் கடைபிடிக்கலாம், இதனால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகிறது அப்படின்னு எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.